சில வருடங்களுக்கு முன்பு ஒரு அரசியல் நாடகம் நடந்தது. பாப்ரி மஸ்ஜித் மற்றும் ராம் ஜன்ம பூமி பிரச்சனை. அயோத்தியாவில் நடந்த இந்த நாடகத்தை பற்றி நீங்கள் அறிவீர்கள். அரசியல்வாதிகள் இந்த நாடகத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பு எத்தனை இந்துக்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ இந்த ராம் ஜன்ம பூமி பாப்ரி மஸ்ஜிதை பற்றி தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு இந்த பாப்ரி மஸ்ஜிதை தெரியாது. நான் சாதாரண ஹிந்துவை கேட்ட பொழுது அவருக்கும் இதை பற்றி தெரியாது. அரசியல்வாதிகள் இந்த நாடகத்தை நிறைவேற்றிய பிறகுதான் எல்லோருக்கும் தெரிய வந்தது. நாம் எல்லோருக்கும் தெரியும், ஆறாம் தேதி டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அந்த இடத்தில் ஒரு பெரிய கூட்டமும் ஊர்வலமும் நடத்தப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டு இருந்தது, சர்ச்சைக்குரிய இடத்தில் எந்த கூட்டமும் நடத்தக்கூடாது என்று. அரசியல்வாதிகளில் ஒரு சிலர் அரசியல் நாடகத்தை நடத்தினார்கள். ராம் ஜன்ம பூமி மற்றும் பாப்ரி மஸ்ஜித் பிரச்சனையை கிளப்பினார்கள். டிசம்பர் ஆறாம் தேதி அங்கு கூட தீர்மானித்தார்கள். ஆளும் கட்சியினருக்கு நன்றாக தெரியும் உச்ச நீதிமன்றத்தின் தடை இருக்கிறது என்று. அவர்கள் எளிதாக அந்த கூட்டத்தை தடுத்திருக்கலாம், எளிதாக. ஆனால் யோசித்தார்கள், நான் தடுத்தால் ஓட்டை இழக்க வேண்டியிருக்கும், அதனால் கூட்டத்தை நடக்க அனுமதிக்கிறார்கள். கூட்டம் நடக்கிறது. அதன் பிறகு அவர்கள் சொல்கிறார்கள், திடீரென்று அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான கார் சேவகர்கள் திடீரென்று பாப்ரி மஸ்ஜிதை இடித்து விட்டார்கள் என்று. திடீரென்று எல்லா சேனல்களிலும் நேரடி ஒளிபரப்பு நடந்து கொண்டிருந்தது. நமக்கு தெரியும், திரிசூலத்தையும் லட்டியையும் கொண்டு ஒரு பெரிய கட்டிடத்தை இடிக்க முடியுமா? முடியாது. அவர்கள் குண்டு வைத்து தகர்த்திருக்கிறார்கள். ஏற்கனவே திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். அவர்கள் குண்டு வைத்து செய்திருக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். நீங்கள் மிலிட்டரி ஸ்பெஷலிஸ்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்களால் பார்க்கலாம். அங்கு குண்டு வைத்திருக்கிறார்கள். அப்படிதான் கட்டிடம் விழுந்தது, லாட்டியாலும் திரிசூலத்தாலும் அல்ல. ஒருவேளை ஜார்ஜ் புஷ் டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நடந்த சம்பவத்தை பார்த்து செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி ஒன்றில் முன் உதாரணமாக எடுத்து செய்திருக்கிறார். நேரமில்லாத காரணத்தால் இதை பற்றி விரிவாக பேச முடியாது. அதுவே ஒரு பெரிய சொற்பொழிவு. இரண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த உள் விவகாரம். நிறைய அமெரிக்கர்கள் இதை பற்றி பேசிவிட்டார்கள். ஒருவேளை இதை பார்த்து அவருக்கு யோசனை கிடைத்திருக்கலாம், இதை நாம் நியூயார்க்கிலும் செய்யலாம் என்று. அதன் பிறகு என்ன நடந்தது? கலவரம் ஏற்பட்டது. நாடு முழுவதும் கலவரம் ஏற்பட்டது. நாட்டு பிரிவினைக்கு பிறகு நடந்த பெரிய கலவரம். நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் பெரும்பாலானோர் முஸ்லிம்கள். யாரை குற்றம் சொல்வது? அப்பாவி இந்தியர்களை. அரசியல்வாதிகளால் அவர்கள் தூண்டிவிடப்பட்டார்கள். சண்டை போடுங்கள், மற்ற மதத்தாரை கொல்லுங்கள். தூண்டிவிடப்பட்ட அப்பாவி மக்கள் தூண்டிவிடப்பட்டார்கள், கலவரத்தில் ஈடுபட்டார்கள். நாம் எல்லோருக்கும் தெரியும், பாம்பே அதிகமாக பாதிக்கப்பட்ட நகரம் பாம்பே தான். பிரிவினையின் போது கூட பாம்பேவில் நடந்த கலவரம் பாம்பேவின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய கலவரம். பிரிவினையின் போது கூட இத்தனை பேர் கொல்லப்படவில்லை. ஆனால் தொண்ணூத்தி இரண்டிலும் தொண்ணூத்தி மூன்றிலும் பாம்பேயில் அதிகம் பேர் கொல்லப்பட்டார்கள். காவல் அதிகாரிகள் நினைத்திருந்தால் இந்த கலவரத்தை சுலபமாக நிறுத்தி இருக்கலாம். சுலபமாக ரிசர்வ் போலீசின் உதவியோடும் மிலிட்டரியின் உதவியோடும் எளிதாக அவர்கள் தடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் தடுக்கவில்லை. அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சில நல்லவர்கள் முயன்றார்கள், ஆனால் முடியவில்லை. ஆனால் அதிகம் பேர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சிலர் அதில் கலந்தும் கொண்டார்கள். எனக்கு தெரியும், காவல்துறை அரசியல்வாதிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அவர்கள் ஏதாவது செய்ய முயன்றால் அரசியல்வாதிகள் நடுவில் வருவார்கள். அதனால் மீண்டும் பழி அரசியல்வாதிகள் மீதே போகிறது. அதன் பிறகு அரசாங்கம் ஒரு நீதிபதி ஆணையத்தை விசாரணைக்கு அமைத்தது, முஸ்லிம்களை திருப்திப்படுத்த. அவர்கள் ஜஸ்டிஸ் ஸ்ரீகிருஷ்ணாவை நியமித்தார்கள். அதை பிரபலமாக ஸ்ரீகிருஷ்ணா கமிஷன் என்று அழைத்தார்கள். நமக்கு தெரியும், ஜஸ்டிஸ் ஸ்ரீகிருஷ்ணா அப்பொழுதும் இப்பொழுதும் ஒரு உண்மையான ஹிந்து பக்திமான். அதே நேரத்தில் அவர் ஒரு நீதிமான், நேர்மையானவரும் கூட. நமது விருந்தினர் ஹோஸ்பட் சுரேஷை போல ஒரு நீதி உள்ள நேர்மையான நீதிபதி அவர். அவர் தீர்ப்பளித்தார். அரசாங்கம் அதை ஏற்கவில்லை. சில ஆண்டுகள் கடந்தது. அவர் கலவரத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து விட்டார். அவர் அரசியல்வாதிகளிடமும் காவல்துறையினரிடமும் பேசினார். நேரடியாக அவர் இருபத்தி ஆறு காவல் நிலையங்களுக்கு சென்றார். எல்லா ஆவணங்களையும் சரிபார்த்தார். எல்லா காவல் அதிகாரிகளிடமும் பேசினார். பாதிக்கப்பட்டோரிடம் பேசினார். மீடியாவிடம் பேசினார். இவ்வளவு சிரமம் மேற்கொண்டு அவர் செய்த ஆய்வின் அடிப்படையில் இந்த டேமிங் வேர்டிக்ட் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கலவரங்களை எப்படி தடுப்பது என்றும் அவர் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதற்கெல்லாம் நேரம் எடுக்கிறது. இந்த தீர்ப்பு வந்த பிறகு அரசாங்கம் சொல்கிறது, போனது போகட்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், தீர்ப்பை நிறைவேற்றினால் ஓட்டு வங்கியை இழக்க கூடும் என்று பயந்தார்கள். முஸ்லிம்களை திருப்திப்படுத்த அந்த நேரத்தில் ஆணையத்தை அமைத்தார்கள். எத்தனை ஆணையங்களோ எனக்கு தெரியவில்லை. எத்தனை ஆணையங்களின் தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது? ஜஸ்டிஸ் ஹோஸ்பட் சுரேஷ் தான் சொல்ல வேண்டும். எத்தனை தீர்ப்புகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது? இதெல்லாம் ஒரு கண்துடைப்பு நாடகம். நமக்கு தெரியும், இதுதான் காலம் கடத்தும் யுக்தி. அப்பாவி இந்தியர்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்ட முஸ்லிம்கள், எங்களுக்கு இந்தியாவின் சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. அரசியல்வாதிகள் துரோகம் இழைத்தாலும், சக பிரஜைகள் துரோகம் இழைத்தாலும், காவல்துறையினர் துரோகம் இழைத்தாலும், இந்த நாட்டில் எங்களுக்கு சட்டத்தின் மீது